இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து வெறும் 2 கிலோமீட்டரு 3 நிமிஷத்தில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம கிராண்ட் லெகசி ப்ராஜெக்ட்டு. அதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் கேகே நகருக்கும் மிடில் இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணியிருந்தோம். சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். வாங்க நம்ம சைட்டுக்குள்ளே போய் சைட்டோட வியூவை பார்க்கலாம். இது வந்து கார்ப்பரேஷன் லிமிட்லேயே வந்துடும். சுற்றி வீடுங்க இருக்க பகுதிக்கு நடுவில் 10+ வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸோட அந்த ப்ராஜெக்டை நான் டெவலப் பண்ணி கொடுத்துருந்தேன். அரௌண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபேஸ் 1ஓட வீடியோ. இது வந்து லாஸ்ட் இயர் அரௌண்ட் 98 பிளாட்ஸ் நான் கொடுத்துருந்தேன். புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி 1 மந்தில் சேல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு நாங்கள் வெளில வந்திருந்தோம். ரீசன் என்னன்னா, அந்த அளவுக்கு ரெசிடென்ஷியல் அண்ட் ரெண்டல் டிமாண்ட் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கொடுத்துருந்தனால தான் இதில் வாங்கின கஸ்டமர்ஸுமே அடுத்தடுத்து அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுமே ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அதோட வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல எங்களுக்கு கஸ்டமர் என்கொயரிஸ் நிறையா இருந்தனால எங்களோட எக்ஸிஸ்டிங் சைட் விசிட் கஸ்டமர் நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு கிடைக்காதனால அவங்களுக்காக கிராண்ட் லெகசியோட கண்டினியூட்டியாகவே இப்போ ஃபேஸ் 2 வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பிளாட் தான் நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன். இது ஒரு 15 பிளாட்டுனாலும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே underground drainage, drinking water connections, electricity இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்து ஃபேஸ் 1ஓட எக்ஸிஸ்டிங் ரோடோட கனெக்டிவிட்டி கொடுத்து தான் அந்த ப்ராஜெக்டை கொடுத்துட்ருக்கேன். அதோட வியூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்மோஸ்ட் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜோட மேனுவல் வியூ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். இந்த சைட்டோட ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னென்னா, எஸ்பிஐஏ ஸ்கூல்லேருந்து வந்தீங்கன்னா around 1 kilometre, Alpha and Velammal Bodhi campus ஸ்கூல்லேருந்து வந்தீங்கன்னா அரௌண்டு 2 கிலோமீட்டரில் ஈஸியாக அக்சஸ் ஆகிற மாதிரி கார்ப்பரேஷன் லிமிட்லேயே இருக்குது. 100% இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரீம் ஹவுஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணும். ஸோ அவசியம் வந்து ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். Thank you very much.